ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்றைக்கி வீடியோவில் எந்த ஒரு கிராஃப்ட்டும் இல்லாமல் என்னோடய செல்ஃப் ஆர்கனைசிங் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஒரு செல்ஃப் தான் இருக்கா அப்படின்ட்டு கண்டிப்பாக இல்லை. நான் பார்ட் ஒன்னாக வந்துட்டு இதையும் பார்ட் டூ வந்துட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்துட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னோடய கிராஃப்ட் செல்ஃபை வந்துட்டு நான் ஃபுல்லாக ஒட்டை அடிச்சுட்டு நியூஸ் பேப்பர் வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி செல்ஃபுக்கு ஏற்ற மாதிரி மடித்து நான் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஷெல்ஃப் ஃபுல்லாக வந்துட்டு நியூஸ் பேப்பர் கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் வந்து அடுக்கி வைக்க போடுறது வந்துட்டு ஏ ஃபோர் சைஸில் இருக்க கலர் பேப்பர் தான் நான் வந்துட்டு சைடில் வந்து இந்த மாதிரி ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ mini size fifteen into fifteen சென்டிமீட்டரில் இருக்க கலர் பேப்பர் அதுக்கு மேலே நான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த சைடில் இருக்க வேஸ்ட்டு அட்டை, அப்புறம் வந்துட்டு நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க குட்டி குட்டி அட்டை, அப்புறம் colour papers, foam sheet, glitter foam sheet, அப்புறம் வந்து வேஸ்ட்டு கலர் பேப்பர் இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் வந்துட்டு என்னோடய கிராஃப்ட் பேஸ்கெட். இப்போ இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி செல்ஃபில் கலர் பேப்பர் பக்கத்தில் நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பேஸ்கெட்டில் வந்து ஃபுல்லாக வந்து உள்ளன் த்ரெட் தான் இருக்கும். இப்போ இதை வந்துட்டு இது மேலே நான் வந்துட்டு அழகாக அடுக்கி வச்சுக்கிறேன். இப்போ பெரிய சைஸ் டிஸ்பென்சர். நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு புக் வந்துட்டு புக் எக்ஸிபிஷனில் வாங்கியிருந்தேன், அதையும் என் ஷெல்ஃபில் தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் டாம்ஸ் கிட் வந்துட்டு அதை சைடில் லாஸ்ட்டில் வந்து வச்சோம் அப்படின்னா அது சாயாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக லாஸ்ட்டில் நான் வச்சுக்கிட்டேன். சைடில் வந்துட்டு நான் என்னோடய பெயிண்டிங் கிட் நான் வந்து ரெண்டு அடுக்கி வச்சுக்கிறேன், ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காமல் பக்கத்து பக்கத்தில் அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு யூஸ் பண்ணாத புது க்ளூகன் என்கிட்ட இருக்குது, அது வந்துட்டு உள்ளன் பாக்ஸ் மேலே நான் வச்சுக்கிறேன். அப்புறம் யூஸ் பண்ணுற க்ளூகன் வந்துட்டு நான் முன்னாடியே நான் வந்து இந்த மாதிரி நான் வச்சுப்பேன், அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்துட்டு லாங் சைஸ் ஸ்கேல் வந்துட்டு நான் இன்னும் யூஸ் பண்ணல. அப்புறம் டேப் வந்துட்டு பெரிய பெரிய டேப்பில் வந்துட்டு ஒரு தனியாக ஒரு பவுலில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்துட்டு என்னோட கிராஃப்ட் ட்ரைபாட். இதே நான் வந்துட்டு அதோட அட்டையிலே வாங்கின அட்டையிலே வந்து வச்சுட்டு அதை நான் ஷெல்ஃபுக்கு மேலே நான் வச்சுக்கிறேன். இப்போ இதுதான் என்னோட வந்து பென்சில் ஸ்டாண்ட். இதுலேயே வந்துட்டு மார்க்கர் எல்லாமே வந்துட்டு ஸ்டாண்டோட இருக்கும். அப்புறம் பெரிய ஒயிட் க்ளூ இதை வந்துட்டு கார்னரில் நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் என்னோட டஸ்ட்பின் பாக்ஸ், இதுக்குள்ளே வந்துட்டு மைக்குக்கு தேவையான ஒயர்ஸ்லாம் உள்ளே நான் வச்சுருக்கேன். அது அப்படியே கார்னரில் வச்சதுக்கப்புறம் இது வந்துட்டு வேஸ்ட் கலர் பாட்டில் மூடி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், கிராஃப்ட்டுக்கு தேவைப்படும்னு. அதை வந்து க்ளூ பக்கத்தில் இருக்க ஸ்பேஸில் நான் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டேன். அப்புறம் வந்துட்டு என்னோட மணி பர்ஸ், அப்புறம் வந்து வேஸ்ட் கிரையான்ஸ்லாம் இருக்க பர்ஸ், இதெல்லாம் வந்துட்டு நான் டஸ்ட்பின் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். ஃபைனலி ஓரளவுக்கு இப்போ நான் வந்துட்டு அடுக்கி வச்சுட்டேன். வந்துட்டு ஸ்டாப்லும் ஸ்டாப்லர் பின்னும் வந்துட்டு ஒரு பவுலில் வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இந்த மாதிரி தனி ஒரு பவுலில் போட்டு முன்னாடியே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அடிக்கடி தேவைப்படும்.
இப்போ ஓரளவுக்கு நான் வந்துட்டு கொஞ்சம் அடுக்கி வச்சுருக்கேன். செல்ஃபில் வந்துட்டு இவ்வளோ தான் நான் வந்துட்டு அடுக்கி வச்சுருப்பேன். இன்னொரு செல்ஃபில் தான் வந்துட்டு நிறையா இருக்கும். அதை நான் வந்துட்டு பார்ட் டூவாக வந்து உங்ககிட்ட நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். செல்ஃபில் வந்துட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்துட்டு காட்டுறது வந்து மொபைல் ஸ்டாண்ட். இது வந்து சேர் டைப்பில் வந்து இருக்கும். இதை வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறப்ப மொபைல் வைக்கிறதுக்காக வந்துட்டு வாங்கியிருந்தேன். இப்போ நான் வந்துட்டு கிட்டி பொம்மை வச்சு குட்டியாக வந்துட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், ஒரு செல்ஃபை வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.